ஒன்டாரியோ மாகாணத்தில் உள்ள சமூக கல்லூரிகளில் சுமார் பத்தாயிரம் வேலையாட்கள் பணி நீக்கம் செய்யப்படலாம் அல்லது ஏற்கனவே பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் என்று ஒன்டாரியோ பொது சேவை ஊழியர் சங்கம் தெரிவித்துள்ளது. இது ஒன்டாரியோவின் வரலாற்றில் மிகப்பெரிய பணி நீக்க நடவடிக்கைகளில் ஒன்றாகும் என்று சங்கம் கூறுகிறது. இந்த நிதி நெருக்கடி காரணமாக மாகாணம் முழுவதும் அறுநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி நிகழ்ச்சிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன அல்லது நிரந்தரமாக மூடப்பட்டுள்ளன. ஓ பி எஸ் சி யு அதாவது ஒன்டாரியோ பொது சேவை ஊழியர் சங்க தலைவர் ஜே பி ஹார்னி கூறியிருப்பதாவது, இந்த நிலைமை ஹன்ஸ்பே நிறுவனம் மூடப்பட்ட போது ஏற்பட்ட பணி நீக்கங்களை விட மோசமானது என்று கூறினார். கல்லூரிகளின் இந்த நிலைக்கு மாகாண அரசின் நிதி பற்றாக்குறையே காரணம் என்று சங்கம் குற்றம் சாட்டுகிறது. ஆனால் சர்வதேச மாணவர்களின் எண்ணிக்கையை பெடரல் அரசாங்கம் குறைத்ததே இந்த நிதி நெருக்கடிக்கு காரணம் என்று மாகாண உயர்கல்வி அமைச்சர் நோலன் குயின் கூறுகிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் உள்நாட்டு மாணவர்களின் கல்விக் கட்டணம் உயர்த்தப்படாததும் இந்த நெருக்கடிக்கு ஒரு காரணம் என்று குறிப்பிடப்படுகிறது. சென்டினியல் கல்லூரி தனது ஸ்டோரி ஆர்ட் சென்டர் வளாகத்தை மூடுவதாகவும் பல நிகழ்ச்சிகளை ரத்து செய்துள்ளதாகவும் அறிவித்துள்ளது. இந்த பணி நீக்கங்கள் மற்றும் நிகழ்ச்சி ரத்துக்கள் மாணவர்களையும் ஆசிரியர்களையும் ஊழியர்களையும் பெரும் கவலைக்குள்ளாக்கியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலைமைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும் என்றும் உயர்கல்வியை பாதுகாக்க வேண்டும் என்றும் ஊழியர் சங்கம் மாகாண அரசை வலியுறுத்தியுள்ளது. இதுக்கு மாகாண அரசு என்ன மாதிரியான ஒரு முடிவை எடுக்கப் போகிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டுமல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.